அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சிப்பின் போரை முடித்து கொண்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்பி வந்த பொழுது ஒரு இடத்திலே ஒரு புதிதாக அடக்கப்பட்ட ஒரு கபரை பார்க்கிறார்கள். தன்னுடைய தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், இது யாருடைய கபர், இது யாருடைய மன்னரை என்று கேட்கின்ற பொழுது இது ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மன்னரை என்பதாக சொல்லப்பட்டவுடன் அதற்கு பக்கத்திலே போய் சென்று சலாம் கூறிவிட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு துவாவை செய்கிறார்கள். ரஹிமல்லாஹு ஹப்பாபா அஸ்லம ராஇபா வஹாஜர தாஇஆ வஆஷ முஜாஹிதா வப்தலா ஃபீ ஜிஸ்மிஹி அஹ்வாலா வஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா என்கிற இந்த அழகான ஒரு துவாவை செய்கிறார்கள். பாருங்கள், என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டுவானாக. ரஹிமல்லாஹு ஹப்பாபா, அல்லாஹு தாலா ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இரக்கம் காட்டுவானாக. அஸ்லம ராஇபா, அவர் பேராவலோடு இஸ்லாத்தில் நுழைந்தார். வஹாஜர தாய் ஆ, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி வழிபட்டவராக ஹிஜ்ரத் செய்தார்கள். அதே போல வஆஷ முஜாஹிதா, இன்னும் போராளியாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள், போராடக்கூடியவர்களாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். வபதலா ஃபீ ஜிஸ்மிஹி அஹ்வாலா, அவர்களுடைய உடலிலே எண்ணற்ற சோதனைகள் பல நிகழ்வுகளால் சோதிக்கப்பட்டார்கள். வஇன்னல்லாஹ லா யுலீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, அல்லாஹு தஆலா அழகான நல்லமல்களை செய்தவர்களுடைய கூலியை ஒருபோதும் அல்லாஹு தாலா வீணாக்கி விட மாட்டான் என்கிற இந்த வார்த்தையை துவாவாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்களாம்.